ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா கேளம்பாக்கம் மார்க்கெட்டு, ஈவினிங் மார்க்கெட் போகிறோம். சூப்பராக இருக்கும். அங்கே வெயிட்லாம் போட மாட்டாங்க, கூராக வச்சுருப்பாங்க. காய்கறிலாம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்படி வாங்குறோன்னு வாங்க பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் எங்கள் மார்க்கெட், காமிக்கிறேன் உங்களுக்கு.
மார்க்கெட் போகிறதுக்கு அங்கிள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கார்லலாம் போக முடியாது மார்க்கெட்டுக்கு, ஏன்னாங்க பார்க் பண்ணுறதுக்கு அப்படி வசதியாக இருக்காது. ஏன்னா கச்ச கச்சன்னு ஆளுங்க போயிட்டே இருப்பாங்க. டூ வீலர் தான் பெஸ்ட்டு. இங்க பாருங்கள், மார்க்கெட் ஆரம்பிச்சிருச்சு. ஈவினிங் மார்க்கெட்டு அப்படின்னு சொல்கிறது எதுக்குன்னா, ஈவினிங்கில் தான் அந்த தோட்டத்துலேருந்து விளையிற காய்கறிகளை ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து கூறு கூறாக வச்சுருப்பாங்க. பகலில் போனீங்கன்னா கடை தான் இருக்கும். நம்ம நார்மலாக பெரிய பெரிய கடைகள் இருக்கும் பார்த்தீங்களா, காய்கறி கடை, அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரோட்டில் வந்து இருக்காது. இதுதான் வந்து தோட்டத்துலேருந்து வர்ற ஃப்ரெஷ்ஷான காய்கறி. ஒரு கூரில் இப்போ ப வந்து பீக்கங்காய் அப்படின்னாக்கா நாலுலேருந்து அஞ்சு பீக்கங்காய் வரைக்கும் இருக்கும். வெறும் இருபது ரூபா தான். அது மாதிரி கட்டுக்கட்டாக முள்ளங்கி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கத்திரிக்காயும் அப்படியே சூப்பர் சூப்பராக இருக்கும் பாருங்கள். பார்க்கவே பளபளன்னு ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்லுவாங்களா, அப்படியே செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்தது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒன்று கூட முத்தலே இருக்காதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் பாக்கெட்டு பத்து ரூபா. ஒன்று ஒன்றுலேயும் அரை கிலோ இருக்கும். கத்திரிக்காய் பாருங்கள், கோடு போட்ட கத்திரிக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய்லாம். எங்கள் ஊரில் சந்தை இருக்கும். சென்னை வந்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. பெரிய பெரிய கடைகளில் போய் வாங்கி அவன் ஜிஎஸ்டியோட போட்டு நம்மளுக்கு ஒரு பாக்கெட் கொடுத்தா கூட அதுக்கு பில்லு போட்டு நம்மளுக்கு கொடுப்பாங்களே, நம்ம எப்படி சென்னையில் போயிட்டுலாம் காய்கறி வாங்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். மார்க்கெட் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. கேளம்பாக்கம் மார்க்கெட் இது. கேளம்பாக்கம் சுற்றியில் இருக்கிறவங்க கூட ஒரு ஆறு மணிக்கு மேலே கிளம்புங்க. அப்போ தான் நம்ம அந்த இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இங்கே நிறைய வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க கத்திரிக்காய். பூலாம் கூட ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினா போதும், ரெண்டு வாரத்துக்கு க பூ பிரச்சனையே இருக்காது. ஒரு பை ஃபுல்லாக அள்ளி போட்டுருவாங்க. அது மாதிரி வாழைப்பழம்லாம் கூட ஒரு சீப்பு இருபது ரூபா பதினஞ்சு ரூபா அவ்வளோதான் இருக்கும். அவ்வளோ வாழைப்பழத்தை அள்ளி அள்ளி கொடுத்துருவாங்க. எல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். கடைக்கு வாங்குகிற காய்கறி க வேணும்னா கூட பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்காரங்க கூட இங்கே தான் வந்து வாங்குறாங்க. அப்படியே ஃப்ரீயாக வாங்கிட்டு ஜம்முன்னு போயிடுறாங்க. ஹோட்டலுக்கு தேவையான காய்கறி கூட வாங்கிக்கிறாங்க இங்கேயே. எல்லா காய்கறியுமே கிடைக்கும். தக்காளி, வெங்காயம், பாவக்காய், பீன்ஸு, பாலக்கீரை, பரங்கிக்காய், பப்பாளிக்காயிலேருந்து விற்கும். நம்மளுக்கு வித்தியாசமான காய்கறிகளும் இங்கே கிடைக்கும். பாருங்கள், பாவக்காய்லாம் விற்கிது, கீரை விற்கும். இன்னும் ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது, அங்கே இங்கேயும் போயிட்டு இருக்காங்க. அதனால் கிட்டக்க போய் எடுக்க முடியல. அதை பாருங்கள், கத்திரிக்காய்லாம் பாருங்கள், கூறு கூறாக வச்சுருப்பாங்க. ஒரு கூறில் பத்துலேருந்து ஒம்பது கத்திரிக்காய் வரைக்கும் இருக்கும். நான் எனக்கு வந்து ஒம்பது கத்திரிக்காய் கிட்டே இருந்துச்சு. சூப்பராக இருக்கும்.
அங்கே வெள்ளரிக்காய்லாம் விற்கிது பாருங்கள். எவ்வளோ வயசானவங்க, ஆனால் நம்ம காய்கறி விற்றாவது நம்ம சுயமாக சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் அவங்களுக்குலாம். அவங்களாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். வயசாயிடுச்சின்ட்டு வீட்டில் உட்காந்துருக்காம அவங்க ஒரு கடை வச்சுட்டு அது ஒரு வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இங்கே எவ்வளோ எவ்வளோ நீட்டு பாருங்கள். இந்த மாதிரி வெள்ளரிக்காய்லாம் எங்கள் ஊரில் கிடைக்காது. அது வேறு மாடலில் இருக்கும் வெள்ளரிக்காய். இது வந்து புடலங்காய் மாதிரி இருக்குது. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, வாங்கிட்டு தான் வந்தேன் நான். ஒரு கூறு இருபது ரூபாய். இது நீள நீளமாக இருக்குது. நாலு வந்து இருபது ரூபா. அங்கிள் வாங்கிட்டாங்க அதை. நான் எப்பயுமே மார்க்கெட் போகிறதுனா ஒரு ஏழு ஏழரைக்கு தான் போவேன். அப்போ தான் அங்கிள் வர்ற டைமு, அதான் கரெக்டாகவும் இருக்கும். எல்லாருமே அப்போ தான் பீக் ஹவர்ஸ் மாதிரி எல்லாருமே வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. சாயந்தரத்தில் போனீங்கன்னா அப்போ தான் கா இந்த காய்கறிக்காரங்கெல்லாம் வந்திருக்க மாட்டாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வாங்கணும். இப்போ பாருங்க, இந்த சொரக்காய் வந்து வெறுமனே ஒரே ஒரு பத்து ரூபா தான் இது. முள்ளங்கிலாம் இருபது ரூபா. இருபது ரூபா பத்து ரூபா தான் இருக்கும் காய்கறி. சீக்கிரமாகவே நம்மளுக்கு பை வந்து ஃபில் ஆயிரும். ஃப்ரெஷ்ஷாக வாங்கின காய்கறியை சமைச்சாலே அது ஒரு டேஸ்ட்டு தான். பாருங்கள், நீள நீளமான கத்திரிக்காய், இது பிஞ்சு அப்படியே சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ எடுத்து தராருன்னு. இன்னும் கொஞ்சம் கூட எங்களுக்கு எடுத்து கொடுத்தாரு. இன்னும் கொஞ்சம் எடுத்து போடுறாரு பாருங்கள். பாவக்காய், பாலக்கீரை வச்சுருக்கிறாரு, புடலங்காய், பீக்கங்காய் எல்லாமே தோட்டத்தில் விளையிறவங்கக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்துட்டு அப்படி அப்படியே வியாபாரம் பண்ணிட்டு கிளம்பி போய்க்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு பழசை வந்து வச்சுருக்கிற வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படியே விற்றுட்டு அப்படியே போயிடுவாங்க. அதனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் காய்கறிலாம். இதே கடையில் போய் வாங்கினோன்னாக்கா ஒரு நாள் வந்தது அடுத்த நாள் இருக்கும், அடுத்த நாள் வந் இருக்கிறது அடுத்த அடுத்த நாள் இருக்கும், இப்படி இருந்துக்கிட்டே இருக்கும். அது கொஞ்சம் வதங்கினா போல் இருக்கும். காய்கறி விலைகளும் கூடுதலாக இருக்கும். இந்த மார்க்கெட்டில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதில் பாருங்கள், ஒருத்தன் பொம்மை விற்றுட்ருக்கான். அழகாக இருக்குது அது. கலர்ஃபுல்லாக இருந்துச்சேன்னு அதையும் நான் கவர் பண்ணேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். பேரனுக்கு வாங்கலாமான்ட்டு ஒரு ஐடியாவில் போனேன். ரொம்ப காசு கொஞ்சம் அதிகமாக சொன்ன மாதிரி இருந்துச்சு. சரி வாங்கிக்கலாம், அவனை கூப்பிட்டு வந்து வாங்கினா அவனுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அவன் லீவுக்கு வந்தான்னா கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கி கொடுக்கணும் இதெல்லாம். பாருங்க, இது எல்லாமே கூர்லேயே வச்சுருக்காங்க. குடமிளகாயிலேருந்து கத்திரிக்காயிலேருந்து எல்லாமே இருக்குது. இது பெரிய கடை. இது இது ஹோல்சேல் கடை நாங்கள் இப்போ காமிச்சது. அதில் கம்மியாக தான் இருக்கும் எல்லாமே. நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்ட்டு கடைசியாக அட்டாச் பண்ணுறேன். அதையும் பார்த்துட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். பாருங்க, இதான் ஹோல்சேல் கடை. எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுக்கு இருக்கும்.
நான் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த காய்கறியெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இப்பயே தான் எடுக்கிறேன் நைட்டு டிஃபனுக்கு. அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்? கத்திரிக்காய் அந்த பத்து ரூபா பாக்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். பத்து ரூபாய்க்கு இவ்வளோ கத்திரிக்காய், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய். அதனால் ஒரு பாக்கெட் வாங்கினேன். பிரிக்க ட்ரை பண்ணேன், பிரிக்க முடியல, சாரி, அப்படியே இருக்கட்டும். அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்? இது ஃபுல்லாகவே ஃப்ரீங்க. இது கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அதை வச்சுக்கலாம் நம்ம. காய்கறிலாம் வாங்கினா அதை அப்படியே ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க அந்த ஹோல்சேல் கடையில். அதை நான் நிறைய எடுத்துகிட்டு வந்தேன். எங்கள் ஊரில் நிறைய கருவேப்பிலை செடி வச்சுருப்பேன். இங்கே சென்னை வந்து செடி வைக்கவே இடம் இல்லை, இப்போ தான் நான் வச்சுருக்கேன். பாருங்க, இவ்வளோ பெரிய காலிஃப்ளவர் முப்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன் நான். நல்லா ஒயிட்டாக பார்த்து வாங்கணும். காலிஃப்ளவர்னால் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும். மஞ்சள் இருந்துச்சுனாலே நிறைய புழு இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி பார்த்து வாங்காதீங்க, ஒயிட்டாக இருக்கணும். இந்த பாலக்கீரை வந்து இருபது ரூபா. நல்லா பெரிய கட்டாக இருந்துச்சு. இது ரெண்டு தடவை சமைக்கலாம், அவ்வளோ பெருசு இருந்துச்சு. இது ஃப்ரெஷ்ஷாக நல்லா பெரிய நிறைய கீரை இருக்குது, பெரிய கட்டு அது இருபது ரூபா. அது பை ஃபுல்லாக ரொப்பிட்டு தான் நான் வந்து மார்க்கெட்டை விட்டே வந்தேன் நான். இந்த கத்திரிக்காவும் வாங்கினேன். இந்த நீளமான கத்திரிக்காவும் எனக்கு பிடிக்கும். இது தொக்கு மாதிரி வைக்கிறதுக்கு, சாம்பாருக்கு, ஆமாம், அதான் கத்திரிக்காய் மசாலா பண்ணுறதுக்குலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாகிடும் டக்குன்னு. அதனால் இந்த நீல கத்திரிக்காயும் வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு ஒம்பது கத்திரிக்காய் இருக்கும், இருபது ரூபா தான் இது. இதுவும் வாங்கிட்டு வந்தேன் நான். அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடவே இருக்கும் இது. நான் நார்மலாக கடைகளில் போயிட்டு அரை கிலோ கத்திரிக்காய் எவ்வளோன்னு கேட்டாக்கா முப்பது ரூபா நாற்பது ரூபா சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. இப்போ எனக்கு வந்து இருபது ரூபாய்க்கு இவ்வளோ கத்திரிக்காய், அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அதுதான் முக்கியமான விஷயம். காசை கூட பார்க்க தேவையில்லை நம்ம. இந்த ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கும்போது சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்கும், குழம்பே வாசமாக இருக்கும். வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வந்தேன். நாலு வெள்ளரிக்காய் இருபது ரூபா. இது நல்லா பெரிய பெரிய வெள்ளரிக்காவாக இருக்குது. கூட்டு வைக்கலாம், இல்லைனாக்கா நம்ம சும்மா மிளகா பொடி தொட்டு சாப்பிட்லாம்ல, ஸ்நாக்ஸ் மாதிரின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். வெள்ளரிக்காய் வெயில் காலத்தில் நிறைய வெள்ளரிக்காய் சாப்பிட்ணும். இது ஃபுல்லாகவே வந்து இது முப்பது ரூபாய். இது இது அந்த ஹோல்சேல் கடை காட்டினேன் பார்த்தீங்களா, அங்கே வாங்கின வெங்காயத்தாள், வெங்காயத்தோடு இருக்குது. சின்ன வெங்காயம் இதை பாருங்கள், குண்டு குண்டா வெங்காயமே இருக்குது. அதில் ஒரு கட்டு வந்து பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. சரி, ஃப்ரெஷ்ஷாக ஒவ்வொரு சீசனில் தான் இதெல்லாம் கிடைக்கும். இந்த சீசனல் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இது இப்போ இப்போ தான் கிடைக்கிது. நான் ரெண்டாக வாங்கிட்டு வந்தேன் கூட்டு பண்ணுறதுக்காக. இது நூடுல்ஸ்க்கு ரெண்டு குடமிளகா வாங்கிட்டு வந்தேன். மாங்காய் ஆசையாக இருந்துச்சு. மாங்காய் பச்சடினா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சது. அதனால் மாங்காய் பச்சடி பண்ணுறதுக்கு ரெண்டு மாங்காய் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்தேன், தேங்காய் பாருங்கள். இது வந்து பெரிய தேங்காய் ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். எதுக்குன்னா பிளான்ட் வைக்கிறதுக்காக பெரிய தேங்காவாக பார்த்து இதை கொஞ்சமாக மேலே மட்டும் அழகாக உண்டியல் மாதிரி உடைக்கணும். உடச்சிட்டு உள்ளே இருக்கிற தேங்காய்லாம் எடுத்துகிட்டு இதை நல்லா தேய்ச்சிட்டு வார்னிஷ் அடித்து இதை வந்து பிளாட்டுக்கு பிளான்ட் பிளான்ட் வைக்கிறதுக்கு தொட்டி மாதிரி ரெடி பண்ணணும். தேங்காயிலலாம் செடி வச்சு தொங்க விட்றாங்க, அழகாக இருக்குது. அந்த மாதிரி செய்யலான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இவ்வளோ காய்கறி வாங்கிட்டு வந்தேன். எனக்கு காசு ரொம்ப செலவே ஆகலை. பாருங்கள், இவ்வளவும் ரொம்பிடுச்சு எனக்கு. ஒரு நூறு நூற்றம்பதுக்குள்ளாரையே நான் இவ்வளோமே வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ காய்கறியும் வாங்கிட்டு வந்து ஃபில் பண்ணேன் நான். அது கையில் இருக்கிறது பச்சை மிளகா. சூப்பராக இருந்துச்சா? எவ்வளோ காய்கறி பாருங்கள். இந்த மாதிரி ஈவினிங் மார்க்கெட்டில் வாங்குறப்ப எனக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருந்தது, காசு ரொம்ப செலவும் இல்லை, ஃப்ரெஷ்ஷாகவும் கிடச்சிது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. நான் இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க போகிறேன். பாய்.